யார் இந்த பினகாஸ்? பினகாஸ் என்ன செய்தான்னு இவனை பற்றி சங்கீதம் நூத்தி ஆறாம் அதிகாரத்துல இவ்வளவு நல்ல விதமா எழுதப்பட்டிருக்கு. பினகாஸ் லேவி கோத்திரத்துல பிறந்த ஆசாரியன். இவன் மோசேயின் அண்ணனான ஆரோனின் பேரன், பிரதான ஆசாரியனான எலெயாசரின் மகன். இஸ்ரவேலர் மோவாபிய மற்றும் மீதியானிய பெண்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களுடைய தெய்வங்களோட விக்கிரகங்களை வணங்கி அவர்களுடைய குமாரத்திகளுடன் வேசித்தனம் பண்ணி மோவாபிய தெய்வங்களான பாகால் பேயோரின் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்து சாப்பிடும்படி ஜனங்கள் அழைச்சாங்க. ஜனங்களும் போய் புசித்து அவங்க தேவர்களை பணிந்து கொண்டு கர்த்தரை கோபமூட்டினாங்க. அதனால கர்த்தர் அவங்களுக்கு எதிராக கொள்ளை நோயை அனுப்புனாரு. அது இருபத்தி நாலாயிரம் பேரை கொன்றது. இந்த வாதையை நிறுத்தும்படி மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு முன்னாடி அழுதுகிட்டு நிக்கிறாங்க. அவங்க கண்ணுக்கு முன்பாகவே இஸ்ரவேல் புத்திரர்ல ஒருத்தன் ஒரு மீதியானிய ஸ்திரிய தன் சகோதரரிடத்துல அழைச்சிட்டு வரான். இத பார்த்த பினகாஸ் சபை நடுவுல இருந்து எழுந்து அவன் பின்னாடியே போய் வேசித்தனம் பண்ணும் அறையில இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரியுமான ரெண்டு பேரோட வயிற்றுலையும் ஈட்டி உருவி போகும்படி குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்கு உண்டான வாதை நின்னு போயிடுச்சு. கர்த்தர் மோசைய பார்த்து, நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய பினகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினேன். ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின் அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்துக்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்று சொல்றாரு. இப்படி அவன் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு செய்ததை தான் சங்கீதம் நூத்தி ஆறுல அப்பொழுது பினகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான், அதினால் வாதை நிறுத்தப்பட்டது, அது தலைமுறை தலைமுறையாக என்றென்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு பினகாச பாராட்டும் விதமா எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேவனுடைய நாமத்துக்கு விரோதமா பாவம் செய்து அவரை கோபப்படுத்தும் போது அவங்க அப்படியே அழிந்து போகட்டும்னு நிக்காம கர்த்தரிடத்துல இருக்கிற வைராக்கியத்தினால இந்த பினகாஸ் திறப்புல நின்றதுனால வாதை நின்றது, பல பேர் காப்பாற்றப்பட்டாங்க. அதுக்கு ரிவார்டா கர்த்தர் தன்னுடைய சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிட்டாரு. அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்துக்குரிய உடன்படிக்கையும் செஞ்சாரு. எல்லாரும் செய்யறாங்க அதனால நானும் செய்யறேன்னு இல்லாம கர்த்தருக்கு பிரியமானதை செஞ்சு அவருடைய நாமத்துல வைராக்கியமா இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை மட்டும் இல்ல நித்திய பலனையும் அவர்களுக்கு கட்டளையிடுவாரு.